வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்றை தொடர்ந்தும் புறக்கணிக்கும் கோட்டாபய, சமமான நீதியை வழங்குமாறு யாழில் வெடித்த போராட்டம். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற மாணவர்களுக்கு முக்கிய அறிவித்தல். வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் மாணவன் பலி. யாழில் வாள்களுடன் நடமாடிய இருவர் அதிரடியாக கைது. நானுஓயாவில் பாடசாலை மாணவியை தாக்கிய ஆசிரியர், போலீஸ் விசாரணை ஆரம்பம். இலங்கையர்களுக்கு வெளிநாட்டு ஆசை காட்டி ஏமாற்றிய பெண் கைது. கெகலிய ரம்புக்வெலவின் மூத்த மகள் கைது. யாழ் மானிப்பாய் வர்த்தகர் உள்ளிட்ட மூவர் கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைது. கார் மோட்டார் சைக்கிள் மோதி கோர விபத்து, தந்தையும் மகனும் பலியான துயரம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலையில் மாற்றம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்து, பதினெட்டு பேர் பலி. போர் நிறுத்த ஒப்பந்தம் காசாவில் கர்ப்பிணி தாய்மார்கள் குறித்து வெளியான தகவல். உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுங்கள், ஈரானில் உள்ள அமெரிக்கர்களுக்கு அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
காலத்தை இழுத்தடித்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை மறுக்கும் அரசாங்கத்தின் கொள்கையை வன்மையாக கண்டித்தும் லலித் குகன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ முன்னிலையாகமைக்கும் எதிராக இன்று யாழ் நகரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமைகள் இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் போது செம்மணியை மீண்டும் புதைக்க இடமளிக்க மாட்டோம், அனைத்து அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும், மேலதிக அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பிடிஐயை நீக்கி அனைத்து இன மக்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்பை வென்றெடுப்போம் ஆகிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சைகள் இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இந்நிலையில் சாதாரணதர பரீட்சைக்கான கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் என்பவற்றை நடத்துவதற்கு பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறைகளை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தைந்து பரீட்சை மையங்களில் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சாதாரண பரீட்சைகள் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா வாரிக்குட்டியூர் பகுதியில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதில் மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. வாரிக்குட்டியூர் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் நேற்றைய தினம் இரு மாணவர்கள் பயணித்த போது மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் பயணித்த ஒரு மாணவன் உயிரிழந்தார். இந்த விபத்தில் வாரிக்குட்டியூர் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அபாயகரமான வாள்களுடன் நடமாடிய இரண்டு இளைஞர்கள் ஊர்காவற்றுறை காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வேலணை புங்குடுதீவு வல்லன் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊர்காவற்றுறை காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புங்குடுதீவு வல்லன் பகுதியில் காவல்துறை மேற்கொண்ட விசேட நடவடிக்கையில் குறித்த இருவரும் வாள்களுடன் கைது செய்யப்பட்டனர். புங்குடுதீவு பகுதியில் அண்மை காலமாக வன்முறை கும்பலைச் சேர்ந்தவரின் அச்சுறுத்தல் அதிகரித்து மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்படுவதாக பலதரப்பட்டவர்களாலும் சுட்டிக்காட்டப்பட்டு வந்த நிலையில் இந்த கைது இடம்பெற்றது. இதன்போது இரண்டு வாள்கள் மற்றும் ஒரு அபாயமான கோடாலி உள்ளிட்ட சில பொருட்கள் கைதானவரிடமிருந்து காவல்துறையால் மீட்கப்பட்டது. இந்நிலையில் மேலதிக விசாரணைகள் ஊர்காவற்றுறை காவல்துறையால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நீதிமன்றத்தில் அவர்களை முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட நானுஓயா பகுதியில் பாடசாலை ஒன்றில் தரமட்டில் கல்வி கற்று வரும் மாணவியொருவரை ஆசிரியர் ஒருவர் தாக்கிய சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மாணவி நேற்றைய தினம் நானுஓயா ஆரம்ப வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர். எனினும் மாணவிக்கு ஏற்பட்ட காயத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மேலதிக சிகிச்சைக்காக இன்று வெள்ளிக்கிழமை நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் விளைவாக மாணவிக்கு அடிகாயங்கள், உள்காயங்கள் ஏற்பட்டதோடு கடும் வலியால் தானாக சிறுநீர் கசிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக மாணவி இன்று பாடசாலைக்கு செல்லவில்லை என்றும் தொடர்ந்து தலைவலி, தலைச்சுற்று, குமட்டல் உள்ளிட்ட உடல்நல குறைபாடுகள் அதிகரித்து வருவதாக பெற்றோர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவி தெரிவிக்கையில் குறித்த ஆசிரியர் வழக்கமாக பாடசாலையில் மாணவ மாணவிகளுக்கு தொல்லை கொடுத்து தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கி வருவதாக தெரிவித்தார். சம்பவ தினத்தன்று பெற்றோரை கூப்பிட்டு தகாத வார்த்தைகளால் திட்டியதோடு கன்னம் மற்றும் செவி பகுதிகளில் கடுமையாக தாக்கியதாகவும் பின் தலையை பிடித்து மேசையில் மோதச் செய்து முதுகு பகுதியில் முழங்கையால் தாக்கியதாகவும் மாணவி தெரிவித்தார். இதன் காரணமாக வலி தாங்க முடியாமல் சிறுநீர் கசிவு ஏற்பட்டதாகவும் பாடசாலை முடியும் வரை அதே சீருடை மற்றும் பாதணியுடன் அவர் வீடு திரும்பியதாகவும் தெரிவித்துள்ளார். பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய மாணவியிடம் பெற்றோர் விசாரித்த போது சம்பவ விவரங்களை தெரிவித்ததோடு ஏற்பட்ட காயங்களை மாணவி காட்டியுள்ளார். இதையடுத்து மாணவி உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்ற பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். பெற்றோரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் குறித்த ஆசிரியர் நானுஓயா போலீசாரால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். மேலும் குறித்த ஆசிரியர் இதற்கு முன்னரும் பல மாணவர்களை பாடசாலையில் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியதாகவும் ஏற்கனவே ஒரு மாணவனை தும்புத்தடியால் தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாகவும் பாடசாலை பெற்றோர் வட்டாரங்கள் மற்றும் போலீஸ் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. மோசடியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றை பேணி வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். துபாய், ருமேனியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக நபர்களை சேர்த்து வந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளால் கடந்த மூன்றாம் தேதி இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன்போது குறித்த நிறுவனத்தை நடத்தி வந்த உடமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மூத்த மகளான சமித்ரி ரம்புக்வெல கைது செய்யப்பட்டார். சமித்ரி லஞ்ச அல்லது ஊழல் விசாரணைகளை விசாரிப்பதற்கான புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். முன்னூறு லட்சம் ரூபாய் பணத்தை சட்டவிரோதமான முறையில் பரிமாற்றம் செய்தமை மற்றும் சொத்துக்களை குவித்தமை தொடர்பில் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி மற்றும் ஏனைய மகள்கள் மீது இதேபோன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது மூத்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குஷ்ரக போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டு வந்த இலங்கை பயணியொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த போதைப் பொருள் தொகுதியை மன்னார் பகுதிக்கு கொண்டு செல்வதற்காக மேலும் இருவர் நீர்கொழும்பு நகரில் உள்ள சொகுசு விற்பனை நிலையத்துக்கு அருகில் காத்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கமைய இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பயணி யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என்றும் அவர் அடிக்கடி வான் பயணம் மேற்கொள்ளும் ஒரு வர்த்தகர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. காலி அக்மிமன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனாகமுவ பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் தந்தையும் மகனும் உயிரிழந்தனர். நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றது. பின்னதுவ அதிவேக வீதி நுழைவாயிலிருந்து வெளியேறி காலி நோக்கி பயணித்த கார் ஒன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் மோட்டார் சைக்கிளின் சாரதி மற்றும் பின்னால் பயணித்த இருவர் காயமடைந்து கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு மோட்டார் சைக்கிளின் சாரதியும் பின்னால் பயணித்த ஒருவரும் உயிரிழந்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் வலகந்துவ பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து ஆறு மற்றும் பதினாறு வயதுடைய குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் மகன் என்று தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் குறித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்டு அக்மிமன போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலியகுட புத்தளம் வீதியில் மாரவில நகருக்கருகில் சிலாபத்திலிருந்து வெண்ணப்புவ நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியை கடக்க முயன்ற பாதசாரி ஒருவருடன் விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமுற்ற தலவாக்கலை பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தொரு வயதுடைய பாதசாரி மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் நாளை மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் தென்கிழக்கு மாநிலமான மேகாலயாவில் உள்ள ஒரு சட்டவிரோத நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் பதினெட்டு சுரங்க தொழிலாளர்கள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பலர் காணாமற் போயுள்ளதாக கூறப்படுகிறது. கிழக்கு மேகாலயாவின் ஜெயின்டிஃபா கில்ஸ் மாவட்டத்தில் இந்த வெடிப்பு இடம்பெற்றது. இந்நிலையில் பதினெட்டு சுரங்க தொழிலாளர்களில் பதினாறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாக மேகாலயா காவல் அதிகாரி விகாஸ்குமார் தெரிவித்தார். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் கமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் காசாவின் முக்கிய மருத்துவமனைகளில் ஊட்டச்சத்து குறைபாடுகளுடன் குழந்தைகளை தாய்மார்கள் பெற்றெடுப்பதாக சர்வதேச ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. காசாவின் முக்கிய மருத்துவமனை ஒன்றின் பணிப்பாளர் வெளியிட்ட அறிக்கையின்படி பிறக்கும் குழந்தைகள் இயல்பான எடையை விட மிகவும் குறைவாகவும் பலவீனமாகவும் பிறப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதிய மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து இல்லாத காரணத்தால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் பல குழந்தைகள் சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கின்றன. போரால் ஏற்பட்ட இடப்பெயர்வு, மன உளைச்சல் மற்றும் பல மாதங்களாக நீடிக்கும் பட்டினியின் காரணமாக தாய்மார்கள் கடுமையான இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போதைய போர் நிறுத்தச் சூழலில் காசாவுக்கு நுழையும் மனிதாபிமான உதவிகளின் அளவு அதிகரித்துள்ளதாக இஸ்ரேல் கூறினாலும் அது போதுமானதாக இல்லை என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. இதேவேளை தற்போது அனுமதிக்கப்படும் உதவிகள் கடலில் ஒரு துளி போன்றதென்றும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் உள்ள அமெரிக்க பிரஜைகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரான் நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தூதரகம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஈரானில் தற்போது தீவிர பாதுகாப்பு நடவடிக்கை, வீதி மறிப்புகள், பொது போக்குவரத்து இடையூறுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. ஈரான் அரசாங்கம் கைபேசி, தரைவழி தொலைபேசி மற்றும் தேசிய இணைய வலையமைப்புக்கான அணுகலை தொடர்ந்து கட்டுப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக தொடர்ச்சியான இணைய முடக்கங்களை எதிர்க்குமாறு அமெரிக்க பிரஜைகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் ஈரானுக்கான மற்றும் ஈரானுக்கான விமான சேவைகளை சர்வதேச விமான நிறுவனங்கள் தொடர்ந்து மட்டுப்படுத்தி வருவதோடு பல சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.